இயக்குனர் praveenghandhi ஒரு நேர்காணலில் vijay அரசியலுக்கு எதற்காக வருகிறார், நிறைய பேர் அவர் அரசியலுக்கு பணம் சம்பாதிக்க வருகிறார் என்று விமர்சனம் வைக்கிறார்கள். அவர் கிட்டத்தட்ட இருநூறு கோடி சம்பளம் வாங்கி கொண்டிருக்கும் ஒரு நடிகர், இப்போதும் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார். அங்கிருந்து சம்பாதிக்க முடியாததை அரசியலுக்கு வந்து சம்பாதிக்க போகிறார்? அந்த விமர்சனத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்ததாக நடிகர்கள் எல்லாம் சினிமா வாய்ப்பை இழந்து நடிக்க முடியாத வயதான காலத்தில்தான் அரசியலுக்கு வருவார்கள் அப்படி என்ற ஒரு குற்றச்சாட்டு வைப்பார்கள். ஆனால் அதை முதலில் உடைத்தெறிந்தவர் விஜயகாந்த் அவர்கள். அவர் தனது ஐம்பத்தி இரண்டாவது வயதிலே அரசியலுக்கு வந்தார். ஆனால் vijay தன்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலே அரசியலுக்கு வந்திருக்கிறார். சோ அந்த விமர்சனத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரோட படம் பண்ணும்போது நான் அவரை பார்த்திருக்கிறேன். ஷூட்டிங் தொடங்கும் முன்னாடி சேர்ல இருக்கும்போது அவர் ஒரு vijay, கேமரா முன்னாடி போகும்போது அவர் இன்னொரு vijay. உங்களால பிலீவ் பண்ணவே முடியாது. அதுபோல சேர்ல இல்லாத போது ஒரு vijay, இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சேர்ல உட்காரும் போது இன்னொரு விஜயை இந்த தமிழ்நாடே பார்க்கும். அது இரண்டுக்குமே அவர் ட்ரெயின் ஆனவர் தான். அவரை சாதாரணமாக எல்லாம் நினைக்காதீங்க, பக்கா அரசியல் பிளான் பண்ணிட்டு இருக்காரு என்று கூறினார் அவர்.